அண்ணே தங்கமாரி பண்ணே, நீங்கள் வந்து நீங்கள் மாலை வாங்கிட்டு வந்தீங்களே, எங்கே மாலை எங்கண்ணே எங்கண்ணே?
ஆ சொல்லுங்க. மா ஆஞ்சநேயர் இடையில பிடிங்கிட்டாரு.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்
அதனால் கொஞ்சம் பார்த்து தான் கொண்டு போவோம். சரி பரவாயில்ல, நீங்கள் அதை பற்றி நினைக்காதுங்க.
ஆ ஆமாம்
ஏன்னா ஆஞ்சநேயர் தான் கொண்டு போயிருக்காரு. இருந்தாலும் உங்கள் பேக்கையும் வந்து பேக்கையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுங்க.
ஆ ஆமாம்
ஏன்னா துணியை தூக்கிட்டு போய் எங்கேயாவது போட்டுருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்
ஆமாம், ஏன்னா அது வந்து உணவுக்கு தேடிக்கிட்டு இருக்கு, எங்கேயாவது உணவு கிடைக்குமா அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஹலோ ஹலோ ஹலோ, ஆமாம் போங்க போங்க. அதாவதுங்க இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஈஸியாக வந்துட்டோம். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. கொஞ்சம் உயரமாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா ஏற முடியாதவங்க, கால் முட்டி வலி எடுத்தவங்கலாம் அது வந்து கஷ்டம். கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். எதுக்குமே ஓரளவுக்கு குச்சி வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் நடந்து போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இது கேமரா வேறு எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு நமக்கு ஒரு சேலஞ்சாக உள்ள விஷயமா தான் இருக்குது. ரெண்டாவது குரங்கு வந்து எப்போ மொபைலை பிடிங்கிருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. பாருங்க, ஏறும் போதே பயங்கரமாக வழுக்குது. ஆனால் ஏறும் போது ஈஸியாக ஏறிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இறங்கும் போது தான் பாருங்க, இறங்கும் போது தான் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதில் என்ன அப்படின்னா மழை பெஞ்சிச்சுன்னா பயங்கரமாக வழுக்குங்க. இது நடக்கிறது இதில் நடக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பார்த்து ரொம்பவும் கேர்ஃபுல்லாக போகணும். அப்புறம் நம்ம வீடியோ எடுக்கிறதோ கேமரா எடுக்கிறதோ இந்த மாதிரி எடுத்துட்டு பறக்க பார்த்துடக்கூடாது. அப்புறம் நமக்கு வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நம்ம பயணம் பண்ணியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் தான் நம்ம வந்திருக்கோம். இன்னும் தொண்ணூறு சதவீதம் இருக்குது அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் பார்ப்போம். பாருங்க, உடைமைகள்லாம் நம்ம வச்சுட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் குரங்கு எடுக்காம தான் இருக்குது. அதுக்கு தெரியும் போல் இருக்குது. வாங்கிட்டு வந்த பூ அந்த கவரை பிச்சுட்டு போயிடுச்சு.
ம்
நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே வரீங்கண்ணே கோயிலுக்கு?
ஒரு நான் முப்பத்தஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷம் வரீங்களா?
ஆ, அது போதும்.
அதனால ஈஸியாக அவங்க நடக்க நடந்து வர முடியாது.
நான் நடக்க முடியல.
எல்லாருமே கம்பு ஊனி நடக்கிறாங்க, நீங்கள் மட்டும் கம்பு இல்லாமல் வரீங்க. முதல்ல காற்று அடிச்சா அவங்களால வர முடியுமா?
ஆ,
இப்போ மேகாத்து நேரத்தில் நீங்கள் இந்த இடத்துக்கு வர முடியுமா?
நாங்கள் புயல் காட்டிலே பனைமரத்தில் ஏறினாள்.
சரி சரி சரி, அப்படியா?
அதனால இப்போ உள்ள காற்று எங்களுக்கு சாதாரணம்.
இருந்தால் நீங்கள் பார்த்து போங்க. ஏன்னா இப்போ தான் நீங்கள் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூரம் வந்திருக்கீங்க.
சிவனே போற்றி. போங்க போங்க
ஏன்னா கேமரா கேமராமேனை காப்பாற்றி விடுங்க.
போங்க போங்க.
ஆ டண்டக்க டண்டக்க எல்லாத்தையும் கழட்டியாச்சு.
ஏ தம்பி, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இன்னொரு பத்து கிலோமீட்டர் தான்.
அப்படியே நான் நான் நடந்துருவேன்.
ஆ செல்ல வைக்க நான் இது சிப்பு இருக்குல்ல, உள்ள போடுங்க.
தங்கமாரி மேடம்.
இல்லை நீ அங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா.
ஆ நீ இங்கிட்டு இங்கிட்டு போங்க.
அப்படி வலிக்கிறாங்க வலிக்கிறாங்க.
அண்ணே, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
ம் இன்னும் எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம்.
இன்னும் இன்னும் மூ மூணு மலை ஏறணும் சாமி.
மூணு மலையா?
ஆ இன்னும்
எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும்?
ஒன்றரை மணி நேரம்.
எப்படி இன்னும் மூணு மணி நேரம் ஆகும்.
மூணு மூணு நேரங்கிறாரு இவர், ஒன்றரை மணி நேரங்கிறாரு.
ம்
எவ்வளோ தூரம் ஏறி எவ்வளோ ஏறிக்கிங்க? எவ்வளோ ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஏறிப்பீங்களா?
கூட இருக்கும்.
ஆ ம்.
இப்போ கரெக்டாக ஒன்றே மணி நேரம் ஏறிருக்கோம். இன்னும் கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஏறணும்.
ஆனால் இது சைடில் ரொம்ப ஆபத்தாக இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். யாராவது
ஐயா எல்லாமே மழைனாலே கருமுறை தான் இருக்கும்.
ஆ எல்லாமே பார்த்தீங்கன்னா வலது பக்கம் தான் போகணும்.
பைபாஸ் ரோடு கிடையாது
ஏன்னா இடது பக்கம் போகக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போகிறவங்க பார்த்து தான் கூப்பிட்டு போகணும்.
கொடுங்க, தெற்கு தண்ணி குடிச்சுக்கோ.
இடது பக்கம்.
தெரியுமா?
அப்போ
அது அது வாட்டி
ம் இதான் கேனு.
நைஸ் அப்படியே நைஸாக போயிட்டு குடி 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 அழிவு.
இன்னும் இன்னும் பத்து இருந்தால் தான் தண்ணி.
ஆ போட்டு போட்டோம்.
வாங்க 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 அன்பான.
ஆ அதான் அதனால தான் இது கொண்டு வரலாம் புடின்னு நினைக்க மாலையை.